எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழாவில் புத்தகத்தை tamilaga vetri kazhagam தலைவர் விஜய் வெளியிடுவார், thirumavalavan அதை பெற்றுக்கொள்வார் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட நிலையில தற்போது அந்த விழாவில் thirumavalavan பங்கேற்கவில்லை அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஒருவரும் வாய்ஸ் ஆஃப் காமன் மேன் அமைப்பின் நிறுவனமான ஆதவ் அர்ஜுனாவுடைய எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழா வரும் டிசம்பர் ஆறாம் தேதி நடைபெற இருக்கு. இந்த விழாவில் tamilaga vetri kazhagam கட்சியின் தலைவர் விஜய், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் thirumavalavan ஆகியோர் ஒரே மேடையில் பங்கேற்பாங்க அப்படிங்கிற தகவல் வெளியானது. அது மட்டும் இல்லாம புத்தகத்தை விஜய் வெளியிட அதை thirumavalavan பெற்றுக்கொள்வார் எனவும் குறிப்பிடப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்த புத்தக வெளியீட்டு விழா குறித்த அழைப்பிதழ் தற்போது வெளியாகி இருக்கு. அதில் திருமாவளவனுடைய பெயர் இடம்பெறவில்லை. மாறாக எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூலை தவெக விஜய் வெளியிட அதை திருமாவளவனுக்கு பதிலாக சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு பெற்றுக்கொள்வார் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த அழைப்புதல் முக்கிய பிரமுகர்களுக்கு தற்போது கொடுக்கப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. கட்சியின் நிர்வாகி நடத்தும் புத்தக வெளியீட்டு விழாவில் அந்த கட்சியின் தலைவரான thirumavalavan பங்கேற்காதது தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கு. விஜயுடன் ஒரே மேடையை பகிர விரும்பாததால thirumavalavan இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டி அடுத்த வி சாலையில tamilaga vetri kazhagam கட்சியினுடைய முதல் மாநாடு நடந்தது. இதுல பேசிய விஜய் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். அதே சமயம் தன்னோடு கூட்டணி வைப்பவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அளிக்கப்படும் அப்படின்னு விஜய் பேசியிருந்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் thirumavalavan தொடர்ந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்து வரும் நிலையில அவரை குறிவைத்துதான் விஜய் இப்படி அறிவித்ததாக கூறப்பட்டது. இது தமிழக அரசியல்ல பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. இதற்கு பல்வேறு அரசியல் தலைவர்களும் பதிலளித்திருந்த நிலையில thirumavalavan இதற்கு கடுமையாக விஜய் விமர்சனம் தான் செய்திருந்தார். இது ஒரு சினிமா படத்தை போலதான் இருந்தது அவர் பேசியது, ஒரு ஆடியோ லான்ச்சில் பேசின மாதிரி இருந்தது அப்படின்னு விஜய் விமர்சித்திருந்ததை பார்க்க முடிந்தது. அதற்கு பிறகு பல்வேறு இடங்கள்ல விஜய் மற்றும் thirumavalavan குறித்த பேச்சு எழுந்துட்டு இருந்தது. இருவரும் ஒரே மேடையில ஒரே நிகழ்வுல பங்கேற்க போறாங்க அப்படின்னு எல்லாம் பேசப்பட்டது. இந்த நிலையில தான் thirumavalavan பங்கேற்க மாட்டாரு அப்படின்னு கடந்த சில தினங்களுக்கு முன்பு அறிவிப்பு வெளியாகி இருந்தது. தற்போது அந்த அறிவிப்பு உறுதியாகி இருக்கு. அதை உறுதி செய்யக்கூடிய வகையில தான் இப்போ நம்ம இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கிற அழைப்புதலை பார்க்க முடியுது. திமுக தரப்பிலிருந்து அதிருப்தி தெரிவிக்கப்பட்டதாகவும் அதனாலதான் thirumavalavan இந்த நிகழ்வில் பங்கேற்கவில்லை அப்படிங்கிற தகவலும் வெளியானதாக சொல்லப்படுகிறது. அரசியல் அழுத்தம் காரணமாகத்தான் thirumavalavan இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. தொடர்ந்து அந்த நிகழ்வுல என்னென்ன அப்டேட் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம்.